ஸ்ரீகாந்துக்கு நல்ல படமே வந்ததில்லை. அப்பையிலேருந்து சொல்கிறேன், ரோஜா கூட்டத்தில் ஆரம்பித்து அந்த ஊர் அம்மாஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லாமல் போஸெல்லாம் காலேஜ் படிக்கல பார்த்த படம். ரோஜா கூட்டம்லாம் காலேஜ் படிக்கல பார்த்த படம். அப்புறம் தேவன் இது சினேகாவோட ஒரு படம் நடித்தாங்க, பார்த்திபன் கனவு.
பார்த்திபன் கனவு.
அதில் கூட இவர் கனவு கண்டுட்டார் சினேகாவோடன்னு சொல்லி ஒரு கதை கட்டினாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியும் உண்மை. அதில் அதுவும் படம் ஓடலை. அது சினேகா மாதிரியே ரெண்டு இருக்கும். அதில் ஒரு சினேகா பேண்ட்டு போட்ட சினேகாவை லவ் பண்ணுவார், பார்த்தா மணிவண்ணன் நடிச்சிருப்பார். இது புடவை கட்டின சினேகா இருக்கும். ஒரே குழப்பம். குழப்பத்திலே குழப்பத்திலே படம் எடுத்தால் அப்புறம் பார்க்குறவன் குழம்புனா அப்புறம் எப்படி தேட்டர் கூட்டம் வரும்? படம் எடுத்தால் நிதானத்தில் எடுக்கணும், குழப்பத்தில் எடுத்தால் எப்படி படம் ஜெயிக்கும்? அப்புறம் கடைசியாக ஒரு படம் நடித்தாருங்க, நண்பன் நடித்தார். அது சங்கர் வந்து வேறு ஒரு பிரபல நடிகர் நடிக்காததுக்கு பதில் இவரை போட்டார். சிலம்பரசனை போடணும்னு ஐடியா பண்ணாங்க போல இருக்கு, அதுக்கு பதில் இவரை போட்டாங்க. அது நல்ல படம். ஏன்னா சங்கரோட டைரக்ஷனு ப்ளஸ் அது இவரோட டைரக்ஷன் மட்டும் இல்லை, இப்போ தான் அவரோட டைரக்ஷன் தான் மட்டி மாரி இருக்க படம். அது ஹிந்தியில் நல்லா ஓடின படம், 3 இடியட்ஸ்ன்னு சொல்லி அமீர் கான் நடித்த படம். கடைசியாக இருந்த வாய்ப்பும் கைவிட்டுருச்சு. அப்போ இவர் பிரசாத் படம் எடுக்கிறோன்னு இவர் இயக்குனர், இவர் ப்ரொடியூசரு, இவர் ஸ்ரீகாந்த் ஹீரோ ஆயிடுறாரு. மறுபடியும் ஹீரோ ஆகிறார். ஃபஸ்ட்லேருந்து 2002 ஆரம்பித்தவர். ஏறக்குறைய வந்து 25 ஆண்டு காலம், 2002, 2012, 2022, 2025, இது 23 வருஷம். எனக்கே வயசு 40 ஆகுது.